இந்தியாவிலேயே வேறெங்கும் இல்லாத நிகழ்வாக பொன்னேரி திருஆயர்பாடியில் பெருமாளும் சிவனும் சந்திக்கும் ஹரிஹரன் சந்திப்பு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி திரு ஆயர்பாடி பகுதியில் உள்ள கரிகிருஷ்ண பெருமாள் கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவ விழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கருடோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கரிகிருஷ்ண பெருமாளும் அகதீஸ்வரரும் நேருக்கு நேர் சந்திக்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அரிய நிகழ்வை காண திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் மட்டுமின்றி சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். அப்போது கோவிந்தா கோவிந்தா என்றும் ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா எனவும் பக்தி பரவசத்தோடு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். சித்திரை மாதத்தில் இந்த பிரம்மோற்சவ விழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. கருட வாகனத்தில் கரிகிருஷ்ண பெருமாளும் ரிஷப வாகனத்தில் அகதீஸ்வரும் நேருக்கு நேர் சந்திக்கும் சந்திப்பு உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது கரிகிருஷ்ண பெருமாளிடம் இருந்தும் அகதீஸ்வரருக்கு சீர்வரிசையும் அகதீஸ்வரரிடமிருந்து கரிகிருஷ்ண பெருமாளுக்கு சீர்வரிசையும் வழங்கப்பட்டது. பின்னர் பெருமாளும் சிவனும் நேருக்கு நேர் சந்திக்கும் வைபவமான ஹரிஹரன் சந்திப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சித்திரை பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக நாளை கரிகிருஷ்ண பெருமாளின் தேர் திருவிழா நடைபெறவுள்ளது.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம.
என்ன மூவ் பண்ணலாமா? இல்ல, கொஞ்சம் முன்னாடி போ. ஃப்ரண்ட்ல போயிட்டு.
விடு, விடு, விடு.
விடு.
தள்ளு, தள்ளு.
விடு.
தள்ளு.
ஏய்.
மேல வர்றாங்க.
ஏய்.
சாமி.
விடு, விடு, விடு.
தள்ளு, தள்ளு.
விடு.
தள்ளு.
ஏய்.